கை வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் சரியாகும். சிறியவங்கள பெரியவங்கள இருந்து பயப்படாமல் சாப்பிடக்கூடிய பொருள் இது. எல்லார் வீட்லேயுமே மெயினாக இருக்கக்கூடியது மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், இதுதான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் விட நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போதுமே எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் வந்து மூட்டு வலியே வராதுங்க. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதாவது மூட்டு வலி, கைகால் வலி, எலும்பு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அவங்களுக்கான ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் எல்லார் வீட்லேயுமே ஈஸியாக செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் டாக்டர்கிட்டே போக வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக எத்தனை நோய்கள் இருந்தாலும் சரி அத்தனை படிப்படியாக உங்களுக்கு வந்து குணமாயிரும். பிரண்டை ஊறுகாய் தான் நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து பிரண்டையில் நிறைய ஐட்டம் நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். பிரண்டையில் வந்து இட்லி பொடி செஞ்சுருக்கிறேன், தொக்கு பண்ணியிருக்கிறேன், துவையல் பண்ணியிருக்கிறேன், சட்னி பண்ணியிருக்கிறேன், குழம்பு பண்ணியிருக்கிறேன், அப்புறம் ஆயில் காய்ச்சிருக்கிறேன், நிறைய ஐட்டம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஊறுகாய் பண்ணி வச்சுட்டீங்கன்னா இது எவ்வளோ நாளைக்கு வேணாலும் கெடவே கெடாது. இட்லி, தோசை, சாப்பாடு எதுக்காக இருந்தாலும் நீங்கள் இதையே நம்ம வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி சாப்பிட்டுக்கிட்டு வர்றப்ப கண்டிப்பாக உங்களுடைய மூட்டு வலியில சரியாயிரும். அதனால் இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம வந்து செஞ்சு காட்ட போகிறோம். பிரண்டையை வச்சு ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை பூராமல் பிரண்டை பாருங்கள், எவ்வளோ பிரண்டை கிடச்சிருக்குன்னு பாருங்க. கொட்டுறேன் பாருங்கள். இட்லி பொடிக்காக பிடிக்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக எடுத்து தான் நம்ம வந்து பிரண்டை ஊறுகாய் செய்ய போகிறோம். இது இந்த கொழுந்தாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் பிரண்டை ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். முத்தலாவும் போடலாம். அதாவது இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் நிறைய கிடச்சதுனால கொழுந்தாக எடுத்து ஊறுகாய் செய்ய போகிறேன். நல்லா கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நான் கொழுந்தைக்கீரை எடுத்து நல்லா இந்த காம்புக்கிட்ட ஒடிச்சு ஒடிச்சிங்கன்னா அந்த நார் வந்துடும். இந்த மாதிரி அவ்வளோதான் இந்த நார். ஏன்னா பிஞ்சு, அதனால் இந்த அளவுக்கு நாரை எடுத்தாலே போதும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இதிலேருந்து பிஞ்சாக புறக்கி எடுத்து பாருங்கள், உரித்து வச்சுருக்கிறேன். நல்லா பிஞ்சாக போட்டிங்கன்னா ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொடியாக முடிஞ்சது எவ்வளோ பொடியாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து எடுத்து வச்சுக்கிட்டு பொடியாக கட் பண்ணிடுங்க. கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மருக அப்புறம் கொஞ்சம் பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஊறுகாயில் கொஞ்சம் அப்படியே முழுசாக கிடக்கணும். அதனால் நான் கொஞ்சம் போல் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிறேன். மீதி கொஞ்சத்தை கொஞ்சம் நார்மலாக கட் பண்ணிக்க போகிறேன். வேறு இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பொடியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் அரை ஸ்பூனு கடுகு, முக்கால் ஸ்பூனு வெந்தயம், அந்த அளவு போட்டுக்கிட்டோன்னா போதும். இப்போ இதை வந்து நல்லா பொன்னர வர வறுத்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் செவந்துருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அதே பேனை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து முடிஞ்சது சுத்தமான நல்லெண்ணெயில் செய்யுங்க. நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். அதான் செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய். நூறு கிராமுக்கு மேலே எடுத்துருக்கிறேன். பூண்டும் நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெட்டினதுக்கப்புறம் இந்த ஈரத்தோடு நீங்கள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா கால் கிலோ வரும். பிரண்டை கால் கிலோ. அதுக்கு தான் எல்லா அளவுகளும் இதை நான் இப்போ சொல்கிறேன். இது லைட்டாக செவந்தால் போதும். நம்ம வந்து வச்சுருக்கிற பிரண்டையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இதை வந்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இது வந்து ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அள்ளி ஆற வச்சுக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெயை வடிச்சிட்டு அள்ளி வேறு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இப்போ ஆறட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி அள்ளிட்டு பாருங்கள், இந்த அளவு எண்ணெய் இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து நல்லா ஆற வச்சுருக்கிறோம், ஆறட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். கால் கிலோவுக்கு இந்த அளவு நான் புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. இதே தண்ணியிலே கெட்டியாக கரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெந்தயம் கடுகை பொடி பண்ணிக்கிட்டு வந்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் மிக்சி ஜாரில் போடையில் நல்லா பொடியாக இருக்கிறத இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. அதேமாதிரி பூண்டு நல்லா பெரிய பல் இல்லாமல் சின்ன பல்லாக இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருங்க, இருக்கட்டும். இதில் அரைக்கையில் கொஞ்சமாக நம்ம கரைச்சி வச்ச இந்த புளி சட்டை எல்லாமே நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த புளி சாறை கொஞ்சம் கொஞ்சம் விட்டு அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன்.
நம்ம எல்லா புளிசாரையும் இதிலே விட்டு பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து நைஸாலாம் அரைக்கலை, அதாவது திப்பி திப்பியாக தான் இருக்கும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை தச்சு விட்டு விட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதோட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் கடுகு. இப்போ நல்லா கடுகு வெடிக்குது. கடுகு வெடித்ததும் கொழுந்து கருவேப்பிள்ளையாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. முத்தலை போட்டிங்கன்னா அது அப்படியே முழுசு முழுசாக கிடக்கும், நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி நல்லா பிஞ்சாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கருவேப்பிலை இதில் நல்லா மொறு மொறுன்னு வந்துடணும். மூணு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு. ரொம்ப கறியிடக்கூடாது, அடுப்பை வந்து கண்டிப்பாக குறைச்சி வச்சுக்கணும். உடனேயே வதக்கி அரைச்சிருக்கிற இந்த பிரண்டை பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே அடுப்பை வந்து கண்டிப்பாக குறைச்சி தான் வச்சுக்கணும், இல்லாட்டி கறி போயிடும் மிளகாத்தூள். நான் ரொம்ப ஸ்லோவாக பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் அளவு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த பொடியாக இருக்கிற இந்த பிரண்டை பூண்டு இதையும் இதில் சேர்த்துரு. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கூடவே இருக்கணும் உப்பு. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஊறுகாய் வந்து நீங்கள் உடனே முடிக்கிறதா இருந்தால் சீக்கிரம் வதக்கி இறக்கிடலாம். உப்பும் கம்மியாக போட்டுக்கலாம். ரொம்ப நாள் நீங்கள் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நிறையா செஞ்சு நீங்கள் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உப்பு கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்தக்கூடாது. புளியை மட்டும் ஊற்றி அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா சுண்டாக கொதிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டுக்கணும். இப்போ நம்ம ஊற்றிருக்கிற அந்த எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கிறோம். இப்போ இது பூரா வெளியில் வரணும் கக்கிக்கிட்டு, அப்போ தான் இது வெந்துருச்சுன்னு அர்த்தம், கெடாமையும் இருக்கும். இப்போ நல்லா வெந்து வரட்டும். நல்லா வேக வேக பாருங்கள், இப்போவே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெளியில் வந்துட்டுருக்கு. நம்ம வறுத்து நுணுக்குனா வெந்தயமும் கடுகையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வந்து இது வத்தட்டும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த எண்ணெய் பூரா அப்படியே கக்கிக்கிட்டு வெளியில் வந்துருச்சு. உள்ளே வந்து அந்த பிரண்டை நல்லா வெந்து நிற்கிது பாருங்கள். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா, அதாவது ஒரு மாதம் ஒரு வாரத்துக்கு கூட இருக்காதுங்க, தீர்ந்து போயிடும் சீக்கிரத்தில். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், கஞ்சிக்கு சாப்பிட்டுக்கலாம், ஊறுகாயாகவும் பயன்படுத்திக்கலாம், தொக்கு மாதிரியும் நம்ம சாதத்துக்கு வச்சுக்கலாம். செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது கை கால் மூட்டு வலி வைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. புளிக்கு பதிலாக நீங்கள் வந்து லெமன் சாறு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இப்போல்லாம் பிரண்டை நீங்கள் கீரைக்காரவங்ககிட்ட சொன்னாலே கிடைக்கும், கொண்டு வந்து தர சொல்லி கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மூட்டு வலிக்காரவங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே காலையில் இருந்துச்சுன்னா நாக்கில் கொஞ்சமாக எடுத்து அப்படியே தடவிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு இட்லிக்கு கொஞ்சம் போல் இந்த இவ்வளோ வச்சு நீங்கள் தொட்டு தின்னா கூட அது அவ்வளோ மருத்துவ குணம் நிறைந்தது. நல்லா பசியை தூண்டும், நல்லா சீரண சக்தி ஆகும். கை வலி, கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் சரியாகும். சிறியவங்களாருந்து பெரியவங்களாருந்து பயப்படாமல் சாப்பிடக்கூடிய பொருள் இது. எல்லார் வீட்லேயுமே மெயினாக இருக்கக்கூடியது மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், இதுதான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் விட நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போதுமே எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் வந்து மூட்டு வலியே வராதுங்க, வந்தாலும் போயிடும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஆறட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். பாருங்கள், நேற்றே நான் செஞ்சு வச்சுட்டேன் ஆறட்டும்ட்டு. இப்போ இன்றைக்கி நான் ராத்திரியெல்லாம் எடுத்து இதுதான் இட்லிக்கு சாப்பிட்டேங்க. செம்மையாக இருந்துச்சு. நல்லா அப்படியே எண்ணெய் கசஞ்சு நிற்கிது பாருங்கள். உள்ளுக்குள்ளெல்லாம் அப்படியே எண்ணெய் நிற்கிது பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்கள் வந்து நிறையா செஞ்சிங்கன்னா கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் ஏதாவது போட்டுக்கோங்க, கெடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே பாட்டிலில் போட்டாச்சு பாருங்கள். அப்படியே இருக்க இருக்க எண்ணெய் மேலே வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் மேலே வரலைன்னா இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவே கெடாது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் சாதம் போட்டிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக பாருங்கள், இவ்வளோ எடுத்திங்கனாலே போதும், குழம்பெல்லாம் தேவையில்லை. இது மட்டுமே நீங்கள் போட்டு இது மட்டுமே போட்டு நம்ம பிணைஞ்சு திங்கலாம். பிரண்டையை வச்சு ஊறுகாய் செஞ்சாச்சு, செம்மையாக இருக்குது. நான் வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரரு அதாவது தோசைக்கு ஒரு ஸ்பூன் தான் வச்சு சாப்பிட்டாங்க. சூப்பராக இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் இன்றைக்கே வந்து எங்கள் வீட்டில் அரை பாட்டில் தீர்த்துட்டோம். அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி, அதாவது நம்ம மருந்து மாதிரியே சாப்பிட்டுட்டு வரணும். ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. கடையிலலாம் வாங்கி நாட்டு மருந்து கடையிலலாம் தைல மாதிரி கொடுப்பாங்க உள்ளே சாப்பிட்றதுக்கு உள்ள மாதிரி. அது மாதிரி நினச்சிக்கிட்டு காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம் சாப்பிடுங்க. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அத்தனைக்கும் தீர்வாகும். நல்ல பசி எடுக்கும். வயசானவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.